Hi, hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக், பொதுவாகவே குழந்தைகளுக்கு கல்வி முக்கியம்னு சொல்றோம். ஆனா சில எலமெண்ட்ஸை நம்ம வந்து லைஃப்ல வந்துட்டு குழந்தைகளை நர்ச்சர் பண்றதுக்கு பேரண்ட்ஸ் வந்து மறந்துடுறோம். இப்போ இந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க சொல்லலாம், எனக்கு நான் தானே பெத்தேன், எனக்கு வளர்த்த தெரியும் அப்படின்னு நீங்க ஒரு ஆங்கிள் வைக்கலாம். ஆனா ஓப்பன் மைண்டோட நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க கவனிங்க. ஏன்னா நம்ம சிஸ்டம், நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய சிஸ்டம் குழந்தைகளை சீரியஸா சொல்ற பக்காவால நர்ச்சர் பண்றதே கிடையாது. பேரண்ட்ஸும் நம்ம அலையிற அலைச்சலுக்கோ நம்ம இருக்கிற அசதிக்கோ நம்ம உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரமும் கிடையாது. பட் அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அந்த திங்கிங் ப்ராசஸை நான் அந்த பாரத்தை நான் ஏற்று உங்களுக்கு நான் அதை பண்றேன். ஏன்னா நீங்க வந்து அலையிற அலைச்சல்ல இந்த காலத்துல பாவம் பெற்றோர்கள் அலையிற அலைச்சல்ல உட்காந்து குழந்தைகளை நர்ச்சர் பண்றதுக்கோ அவங்க வளர்றதுக்கோ வந்துட்டு இதுதான் வேணும்னு ஏற்கனவே வந்து சமூகம் கொடுத்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதை மட்டுமே செயல்படுத்துறோமே தவிர நம்ம உட்காந்து யோசிச்சு நம்ம யூனிக்கா எதுவுமே ஆட் பண்றதுல ஃபர்தர் அதை க்ரோத் பண்றதுக்கு இது பண்றதில்ல. அதனால இருக்கக்கூடிய கல்வி முறையும் சரி இதையும் சரி தாண்டி நம்ம வந்து என்ன பண்ணணும், கல்வி முறை வந்து பெஸ்டா இருக்கா அப்படிங்கிற ஆங்கிள் எல்லாத்தையுமே நம்ம யோசிச்சு இந்த வீடியோவை பார்ப்போம். குழந்தைகளோட கல்வி அதுவும் இல்லாம வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு எதெல்லாம் தேவைங்கிறத பத்தி இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக பேச போறேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க, இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆன்மீகம் சார்ந்தும் சரி சைக்காலஜிக்கலா சார்ந்தும் சரி நான் ரெண்டு ஆங்கிள் இதை ஃபியூஸ் பண்ண போறேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க, இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க குழந்தைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டா தேவை. ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தைக்கு வந்து தேவைப்படுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? Communication skill. இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் இந்த காலத்துல நிறைய பேர்த்துக்கு கிடையாது, எஸ்பெஷலி இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு. நீங்க நினைக்கலாம், அது எப்படி எனக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைன்னு இவன்லேயே சொல்ல அப்படின்னு சில யங்ஸ்டர்ஸ் கேட்கலாம். Most youngsters nowadays are very introverted than previous generations. நல்லா நோட் பண்ணி பாருங்க, most youngsters are more introverted. காரணம் என்ன தெரியுமா? Scrolling time. Social media தான் இதுக்கு கல்பிரிட். உண்மையை சொல்ல போனா சோஷியல் மீடியா ஒரு லெவலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா லாக்டவுன் அதுக்கு ஒரு கல்பிரிட் தான். ஏன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர்த்தோட மைண்ட் செட் வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு லாக்டவுன்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூட சொன்னாங்க, நிறைய பேர் வந்து இந்த லாக்டவுன்னால வந்து psychologically in coming years affect ஆவாங்க அப்படின்னு. அவங்க எதை வச்சு சொல்றாங்கன்னா, அந்த லாக்டவுன் வந்துட்டு எப்படி சொல்றது உங்களுக்கு, அந்த ஐசோலேஷனுங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்குள்ள டீப்பா வந்து பதிய வச்சிருச்சு. அது சப்கான்சியஸா நிறைய பேர்த்தோட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கு, அதை நம்ம வந்து அட்ரஸ் பண்ணாம இருக்கிறோம். அப்போ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு, நான் இதை ஒன்று மட்டும் ரெண்டு மட்டும் சொல்ல மாட்டேன், நிறைய இருக்கு. அப்போ இதுக்கு வந்து சொல்யூஷன் என்ன, ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து நர்ச்சர் பண்றதுக்கு. நம்ம சமூகத்துல வந்து எல்லா காலகட்டத்திலையுமே நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நர்ச்சர் பண்றதுக்கு குழந்தைகளுக்கு நம்ம சில ஃபேக்டர்ஸ் சொல்லி தர்றோம். அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நம்ம நர்ச்சர் பண்ணாம எதையுமே சாதிக்க முடியாது. ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம லைஃப்ல. ஒரு ஹியூமனுக்கும் ஒரு அனிமலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? ஒரு அனிமலுக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸே கம்யூனிகேஷன் தான். நம்மளால வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவா கம்யூனிகேட் பண்ண முடியும், அனிமல்ஸ்னால எஃபெக்டிவா கம்யூனிகேட் பண்ண முடியாது. See, they may have their language, நான் அதையும் இல்லைன்ட்டு மறுக்கல. ஆனா நம்ம அளவுக்கு சஃபிஸ்டிகேட்டடான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கா? இல்ல. அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து மத்தவங்க கிட்ட இருந்து, மத்த விலங்குகள் கிட்ட இருந்து நம்மளை செட்டப் அவுட் பண்ணுது. The richness of language that we have.
நம்ம மொழி வளமையும் நம்ம ரிச்னஸ் ஆஃப் லாங்குவேஜும் எந்த உயிரினத்துக்கிட்டையும் கிடையாது. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம நர்ச்சர் பண்ண வேண்டியது கம்யூனிகேஷன் ஸ்கில். இது உங்களுக்கு ஸ்கூல் சொல்லி தரதே கிடையாது. இது எப்படி சொல்றது? இந்த இங்கிலீஷ், தமிழ் இதுல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மொழி வளமையை வந்து பெருக்கிறது மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. சும்மா உட்காந்து மக்கப் படிக்க சொல்லுவாங்க. உட்காந்து வாந்தி எடுக்க சொல்லுவாங்க. உவ்வே அப்படின்னு வாந்தி எடுக்க சொல்லுவாங்க. அவ்வளவுதானே தவிர, இதுல வந்துட்டு எம்பசிஸ் கிடையாது. இதுல வந்து ஃபோக்கஸ் கிடையாது. ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ல நர்ச்சர் பண்றதுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம செய்யணும். இதுக்கு வந்துட்டு ஒரு லெவல்ல வந்து மந்த்ராஸ் ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு ஆங்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு வந்துட்டு ஒரு லெவல்ல வந்து உங்களோட எப்படி சொல்றது, ஷைனஸை வந்து அட்ரஸ் பண்றதுக்கான எலமெண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த ஜென்ரேஷன்ல வந்து ஷைனஸ் அதிகமா இருக்கு. வெளி உலகத்துக்கு போய் அதிகமா வந்து எக்ஸ்போஷர் ஆகிறது இல்லை இப்போ வர ஜென்ரேஷன்ஸ். இதெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு குரூஷியல் கன்சர்ன்ஸ். இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், இந்த பிரசன்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைகளுக்கு நீங்க கன்ஃபார்ம் இதை அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ வரக்கூடிய வேர்ல்டு வந்து is going to be very different. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு ஐசோலேட்டிங்கான எக்ஸ்பீரியன்சஸ் கிரியேட் பண்ண முடியுமோ, டெக்னாலஜி அவ்வளவுக்கு அவ்வளவு ஐசோலேட்டிங்கான தனிமைப்படுத்தக்கூடிய எக்ஸ்பீரியன்சஸ் தான் கிரியேட் பண்ணுது. அப்போ இந்த தனிமைப்படுத்தக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து டெலிபரேட்டா நடக்குதோ இல்ல தெரியாம நடக்குதோ, it doesn't matter. சில பேர் சொல்லுவாங்க, இந்த கன்ஸ்பிரசி தியரி பேசுறவங்க, இது வந்து டெலிபரேட்டா நடக்குதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்துட்டு because of technological improvement by situation இது நடக்குதும்பாங்க. நீங்க எது ஒத்துக்கிறீங்களோ இல்லையா, ஆனா ஒண்ணு ஒத்துக்கலாம், தனிமைப்படுத்துதல்ங்கிறது வந்து இந்த தொழில்நுட்பம் எஃபெக்டிவா பண்ணுது. கனெக்ட் பண்றதை விட தனிமைப்படுத்துதல் தான் அதிகமா பண்ணுது. அப்போ இந்த சோசியல் மீடியா எக்ஸ்பீரியன்சஸை கனெக்டிவிட்டிக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஆஸ்பெக்ட்டுக்கு நம்ம கொண்டு போக முடியணும் இல்லையா? அதை தாண்டி நமக்கு அது வந்து நம்ம கம்யூனிகேஷனை ஹிண்டர் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். இது ஒரு ஆங்கிள். ரெண்டு, கம்யூனிகேஷன் ஸ்கில் எஃபெக்டிவா யூஸ் பண்றதை பத்தி பேசிட்டேன். மெயினானது நம்ம கல்வி முறையில் இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் நெகட்டிவ் என்ன தெரியுமா? காலகாலமா இப்போ வரைக்கும் நம்ம கத்துக்கக்கூடிய நாலேஜ் பிராக்டிக்கலா அப்ளை பண்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம எப்படி சொல்றது, நம்ம சின்ன வயசுல இருந்து கத்துக்கிட்டது. என்ன நீங்களே உங்களுக்குள்ளார ஹானஸ்டா கேட்டுக்கங்களேன், நீங்க என்ன வேணாலும் கடை கட்டலாம், சப்ப கட்ட கதை கட்டலாம். ஆனா at the end of the day நீங்க சின்ன வயசுல இருந்து கத்துக்கிட்ட எஜுகேஷனை எவ்வளவு தூரம் நீங்க பெருசானதுக்கு அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்றீங்கன்னு கேட்டா 5% கூட கிடையாது. அதுதான் உண்மை. ஆனா இதுக்காக நீங்க சின்ன வயசுல இருந்து பெருசாகிற வரைக்கும் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருப்பீங்க. Lakhs and lakhs of rupees நீங்க அதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனா அதோட ஒர்த்து இது எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி அட்மிட் பண்ணாது. They want to just manufacture people to push them into some push them as worker bees. உங்களை வந்துட்டு ஒரு வேலையாளா வந்து தள்ளுறதுக்கு எந்த அளவுக்கு உங்களை மோல்ட் பண்ணுமோ, உங்களை அப்படியே கல்லு செதைய செதுக்கிற மாதிரி செதுக்கி அவங்களோட இதுக்கு மோல்டிங்க்கு இந்த சிஸ்டம் கிரியேட் பண்ணி ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு இதுதான் வந்து இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கொண்டு போகுது. ஆனா இதுக்காக எஜுகேஷன் சிஸ்டமையும் நம்ம பிளேம் பண்ண வேண்டாம். நாம என்ன பண்ணலாம் ப்ரோஆக்டிவா இந்த எஜுகேஷன் சிஸ்டமோட இந்த ஃபால்ட் ஓவர் கம் பண்றதுக்கு? நீங்க யாரா இப்ப நீங்க யாராவது இது நீங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸோ இல்ல பிரின்சிபல்ஸோ இதை பார்த்து இது கடுப்பாக்கி இது எங்கிட்ட சண்டை போட வராதீங்க. நீங்க உங்களுக்கே நீங்க ஹானஸ்டா கேளுங்க, எத்தனை பேர் நம்ம வந்துட்டு படிச்சதை வந்துட்டு ஃபியூச்சர்ல வந்துட்டு அந்த நாலேஜ் அப்ளை பண்றோம்னு கேட்டா கிடையாது. Most of the knowledge is impractical and unapplied. Unapplied knowledge always brings danger. ஏன்னா நீங்க வந்து அந்த நீங்க என்ன நாலேஜ் வந்து சின்ன வயசுல வந்து கத்துக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, அந்த நாலேஜ் நீங்க பெருசாகும் போது அப்ளை பண்ணலனா அத்தனை வருஷம் அந்த டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல.
எவ்வளவு வருஷங்கள் நீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம். குருகுல சிஸ்டம் வந்து பிரிமிட்டிவ்னு நம்ம சொல்றோம். அது வந்து ரொம்ப ஆதிவாசி அடக்கிவாசி அந்த மாதிரி நம்ம சொல்றோம். ஆனா அந்த குருகுலம் சிஸ்டம்ல அட்லீஸ்ட் மொக்க நாலேஜே சொல்லி கொடுத்தாங்க. நீங்க இப்ப சொல்லி கொடுக்கறத விட அப்ப சொல்லி கொடுத்தது மொக்க நாலேஜ்னே வச்சுக்கோமே. ஆனா அது எல்லாமே பிராக்டிக்கல். என்ன self defence practical, mantra chanting, it enhances your voice. சரி, அதர் பெனிஃபிட்ஸ் வந்து you can question. அது வந்து ஒரு சில பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க அதை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க. It's up to you. But at least chanting makes your எப்படி சொல்றது, nervous system calm. Basic benefits இருக்கு. It is scientifically proven. Basic benefits ஆகுது இருக்கு. To some extent ancient traditional education system was far more effective than this times education system. இது நீங்க எதை வச்சு நான் சொல்றேன்னா, அப்ப இருந்த எஜுகேஷன் சிஸ்டம் ஏதோ ஒரு ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ரியல் லைஃப்ல இருந்தது. இப்போ அது வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. இப்ப இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் இன்எஃபெக்டிவ்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப வந்துட்டு எப்படி சொல்றது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்கிரேடும் ஆக மாட்டேங்குது. அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி நம்ம வந்து கொண்டு போகணும். அப்போ வந்து என்னன்னா, நான் வந்து பேரண்ட்ஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். நீங்க உங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு ப்ராக்டிக்கலா நீங்க வந்து டெவலப் பண்ண ஒரு ஸ்கில்ல உங்க சைல்டுக்கு வந்து டிரான்ஸ்மிட் பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு டிராயிங் ஸ்கில் இருக்கா, அதை நீங்க டிரான்ஸ்மிட் பண்ணலாம். உங்களுக்கு ரைட்டிங் ஸ்கில் இருக்கா, அதை நீங்க டிரான்ஸ்மிட் பண்ணலாம். உங்களுக்கு சிங்கிங் ஸ்கில் இருக்கா, டிரான்ஸ்மிட் பண்ணலாம். ஏதோ ஒரு skill, cooking skill, develop a skill so that you can transmit it for child. உங்க குழந்தைக்காகவே ஒரு சில ஸ்கில்லை நீங்க டெவலப் பண்றதுக்கு ஆசைப்படுங்கன்னு நான் சொல்றேன். ஒரு ரீடிங் ஸ்கில் கூட நீங்க கொடுக்கலாம். உட்காந்து புக் படிக்கிற ஸ்கில், அதுவே ஒரு ஸ்கில் தான். ஒரு புக்கை உட்காந்து நீங்க வந்து ஒரு 200 பேஜ் புக்கை நீங்க உட்காந்து ஒரு மணி நேரம் கவனமா படிக்கிறதுக்கு எவ்வளவு ஃபோக்கஸ் உங்களுக்கு தேவை தெரியுமா? Most people do underestimate that. 200 page நீங்க உட்காந்து ஃபோக்கஸ்டா படிக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஃபோக்கஸ் வேணும். ஸோ அதுவே ஒரு ஸ்கில் தான் நீங்க டிரான்ஸ்மிட் பண்றது. Whatever the skill that you transmit to your child, it will save them in their future. It will, எப்படி சொல்றது, it will enhance their future, whatever skill it may be. நீங்க உட்காந்து ஜென்யூனா உங்களை அந்த ஸ்கில்லுக்கு ட்ரெயின் பண்ணிருக்கணும். That's all I am asking. So expand the scope of practical applicable skills. இது இந்த பிரசன்ட் எஜுகேஷன் சிஸ்டம் பண்ண மாட்டேங்குது. ரெண்டு எலமெண்ட் சொல்லிட்டேன். என்னது? Communication skill, practically applicable knowledge and skills. நீங்க அப்டைன் பண்ற நாலேஜ் தான் ஸ்கில்லா மாறும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஸ்கில் எங்கிருந்து வருது? நாலேஜ்ல இருந்து தான் வரும். நாலேஜ் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம லைஃப்ல அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்தி பார்க்கும்போது அது ஸ்கில்லா கன்வெர்ட் ஆகும். நாலேஜ் இல்லாம ஸ்கில் கிடையாது. ஸோ நாலேஜ்ல இருந்து தான் ஸ்கில் வரும். அப்ப ஸ்கில் வந்து அவுட் ஆஃப் the ப்ளூல இருந்து வராது. நாலேஜை ப்ராசஸ் பண்ண ப்ராசஸ் பண்ண உங்களுக்கு ஸ்கில் கிடைக்கும். So at the end of the day ப்ராக்டிக்கலான knowledge நீங்க கொடுத்தா அதை வந்து ப்ராக்டிக்கலான ஸ்கில்லாவும் மாற்ற முடியும். அப்ப நம்ம எஜுகேஷன் சிஸ்டம்ல எதுவும் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லையான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது, இருக்கு. ஆனா அது எல்லாரும் எடுத்து அப்ளை பண்ற மாதிரி இல்லை நம்ம லைஃப்ல. அப்ப எய்தர் நம்மளோட டீச்சர்ஸ் ஒன்று இன்னொரு ஆங்கிள் இருக்கணும், அதை ப்ராக்டிக்கலா சொல்லி கொடுக்குற ஆங்கிள் இருக்கணும். அதுவும் நிறைய டீச்சர்ஸ் கிடையாது. வந்தாங்கன்னா students today we are going to see this topic அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த டாபிக் வந்து கரெக்டா அந்த இது எப்படி சொல்றது, அந்த கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் எடுத்து ரிவிஷன் பண்ணுவாங்க.
They should be good at the topic. அப்போ இதுவே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து கடனுக்குன்னு வந்து நடத்துறாங்க. ஏதோ போல போட்டணும், நம்ம வந்து சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்றாங்க. இதுதான் சத்தியமான உண்மை. இப்போ இதுலயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு at end of the day. So நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண வேண்டாம். நம்ம என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியும்? ஒரு பேரண்டா நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு ஸ்கில் நீங்க டெவலப் பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுக்கலாம். அது எதுவா வேணாலும் இருக்கட்டும். நீங்க மந்திரம் சொல்லி கொடுக்கறது கூட ஒரு ஸ்கில் தான். You don't underestimate any skill. Anything can change your child's life. ஒரு ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லா இருக்கலாம், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கில்லா இருக்கலாம், ஒரு பிசிக்கல் ஸ்கில்லா இருக்கலாம். நீங்க செல்ஃப் டிஃபென்ஸ் கூட உங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நீங்க போய் செல்ஃப் டிஃபென்ஸ் கத்துக்கிட்டு வாங்க, உங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. இல்ல நீங்க ஜிம்முக்கு போய் ட்ரெயின் பண்ணிட்டு நீங்க வந்து உட்காந்து வீட்டுல வந்து ஒர்க் அவுட் பண்ற மாதிரி சொல்லிக் கொடுங்க. கேலிஸ்தனிக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுங்க. எதுவா வேணா இருக்கட்டும், it doesn't matter. You push your child towards a practical applicable knowledge so that they can develop a skill. இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் வாழ்வை செழிப்பாக வாழலாம். இந்த ஒரு தாத்பரியத்தோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இது ரெண்டு போதும், மிச்சதெல்லாம் செகண்டரி. பட் இதுவே நிறைய பேர் செய்ய முடியாது இந்த இருக்கிற வேர்ல்டு ரஷ்ல. அதனால இதை செய்யுங்க, இது போதும். இதுவே வந்து உங்க குழந்தைய வந்து it will set apart. இந்த உலகத்துல வந்து ஒரு சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க வந்து உங்க குழந்தைகளுக்கு வந்து நீங்க உருவாக்கலாம். அந்த ஒரு நல்ல தாத்பரியத்தோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.